எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம ஒரு வரி மந்திரம் அப்படிங்கிற வரிசையில் நம்ம பார்க்க போகிற மந்திரம் மகாலட்சுமியோட ஒரு வரி மந்திரம். இந்த மந்திரம் ரொம்ப சக்தி வாய்ந்தது, சொல்லவே வேண்டாம். மகாலட்சுமியோட மந்திரங்கள் எல்லாமே சக்தி வாய்ந்தது. அதே சமயம் நல்ல நற்பலன்கள் அளிக்கக்கூடியது. ரொம்ப பவர்ஃபுல்லான மந்திரம். இந்த மந்திரத்தை தினசரி நம்ம வேண்டிட்டு தொண்ணூறு நாளைக்கு நூற்றி எட்டு முறை சொல்லணும். அப்படி சொன்னாக்க மகாலட்சுமி நம்மளுடைய இல்லங்களில் நித்திய வாசம் பண்ண ஆரம்பிச்சிருவாளாம். அவளுக்கு பேரே சஞ்சலா சபலா அப்படின்னு சொல்லுவாள். அதாவது ஒரு இடத்துல நிலையாக நிற்க மாட்டா அப்படிங்கிறதுக்காக இந்த மந்திரத்தை சொன்னால் நம்மளுடைய இல்லத்தில் அவள் நித்திய வாசம் பண்ண ஆரம்பிச்சிருவா அப்படிங்கிறது ஐதீகம். இந்த மந்திரம் ரொம்ப பவர்ஃபுல்லான மந்திரம். நம்ம விளக்கு பூஜை பண்ணும்போதோ அல்லது தினசரி ரெண்டு நெய் விளக்கு ஏற்றி வச்சோ இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை தொண்ணூறு நாட்கள் சொல்லணும். எல்லா மந்திரமும் சித்தியாகிறதுக்கு நமக்கு நினச்ச காரியம் நடக்கிறதுக்கு நாற்பத்தெட்டு நாள் சொன்னால் போதும். ஆனால் மகாலட்சுமியோட இந்த ஒரு வரி மந்திரத்தை மட்டும் தொண்ணூறு நாள் சொன்னால் நல்ல பலன்கள் கிடைக்கும். வீட்டில் இருக்கிற பண கஷ்டங்கள் நீங்கும். அன்றாடம் நமக்கு ஏற்படக்கூடிய பண தடைகள், சின்ன சின்ன பண கஷ்டங்கள்லாம் எல்லாம் நீங்கும். உடனடி பண தேவைக்கு இந்த மந்திரத்தை வேண்டிட்டு தொண்ணூறு நாள்கள் சொன்னோம் அப்படின்னா அந்த சொன்ன நாளுக்குள்ளேயே, அந்த தொண்ணூறு நாளுக்குள்ளேயே நமக்கு நினச்ச பணம், நமக்கு வேண்டிய பணம் அப்படிங்கிறது கைகளுக்கு வந்து சேரும். இது பலரோட அனுபவத்தில் கண்ட உண்மை அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த மந்திரம் என்ன அப்படின்னா ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம், ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம். ஸ்ரீம்ங்கிறது மகாலட்சுமியோட பீஜ மந்திரம். இதை ஓம் ஹ்ரீம் சேர்த்து சொல்லும்போது இன்னும் நல்ல பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். இதை தொண்ணூறு நாள்கள் நூற்றி எட்டு முறை சொல்லணும். உங்களால் முடிஞ்சதுன்னா இந்த தொண்ணூறு நாள்களும் ரெண்டு நெய் தீபம் தாமரை தண்டு திரி போட்டு ஏற்றி வச்சு வேண்டின்னு இந்த மந்திரத்தை சொன்னோம் அப்படின்னா நல்ல ஒரு பண வரவு அப்படிங்கிறது இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. அப்படி இல்லைன்னா குத்து விளக்கு பூஜை பண்ணுவேன்னா குத்து விளக்கில் நெய் தீபம் ஏற்றி தாமரை தண்டு திரி போட்டு ஏற்றி தினசரி இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க. நல்ல மாற்றம் உங்களோட வாழ்க்கையில் நிகழும். பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். நமக்கு தேவையான நேரத்தில் தேவையான இடத்துலேருந்து பண வரவு அப்படிங்கிறது வந்துகிட்டே இருக்கும். எந்த இடத்துலையும் தடைகள் அப்படிங்கிறது இல்லாமல் சுமூகமாக எல்லா காரியமும் நல்லபடியாக நடந்து முடியும். ட்ரை பண்ணி பாருங்க. இன்றைக்கி இந்த தகவல் உங்களுக்கெல்லாம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல் வேறு ஒரு புதிய பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.